வணக்கம், நான் சுரேஷ். அண்டை கோயிலில் என்ன கண்காட்சி வீடியோ தான் இது எடுத்திருக்கின்றோம். பாருங்கோ, பார்த்துட்டு லைக் பண்ணுங்கோ. வேறு பிழை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்க. ஓகே, பாய். கொஞ்சம் இந்த எழுத்தம்.
Perché i profeti, come già sa, sono divisi in due, profeta maggiore e profeta minore.
Che bravi!
I profeti maggiori sono quattro, e sono Isaia, Eremia, Ezechiele e Daniele. Poi ci sono anche quelli profeti minori, sono 12, però noi abbiamo solo fatto 4 in questo gioco. Beh, poi andiamo avanti con l'altro che quelli che non hanno scritto sulla Bibbia le loro parti.
இத்தாலியில் ஓடியங்க
E sono tanti, però noi abbiamo solo fatto 4.
4.
E sono Elia, Nathan.
No, Elia era già qua.
No, questo è Isaia.
A Isaia? Ma hai detto Elia pure di qua. <laughs>
Elia, Nathan, Deborah e Elisa.
Tamil கதைப்பீங்களா?
Sì.
அப்போ தமிழில் சொல்லுங்களேன் பாப்போம். நம்மளுக்கு இத்தாலி இது. வணக்கம்.
வணக்கம். இறைவாக்கினர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து ரெண்டு ரெண்டு வகையாக பிரிக்கப்படும். அதாவது பெரிய இறைவாக்கினர்கள், சிறிய இறைவாக்கினர்கள். பெரிய இறைவாக்கினர்கள் நாலு தான். அவங்க எசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல். இவங்க வந்து பெரிய பக்கங்கள் எழுதி இருக்கிறோம் பைபிளில். சிறிய இறைவாக்கினர்கள் 12 தான். ஆனால் நாங்கள் வந்து 4 பேர் மட்டும்தான் இந்த விளையாட்டில் வச்சிருக்கிறோம். அதாவது யோனா, ஆமோஸ், யோவேல், ஒபதியா. இவங்க வந்து சிறிய கொஞ்சம் பக்கம் தான் எழுதி வச்சிருக்கிறோம் பைபிளில். வந்து எழுத்தும் வடிவம் பெறாத இறைவாக்கினர்களும் இருக்கிறோம். அவங்க வந்து எலியா, நாத்தான், தேபோரா, எலிசா. அவங்க வந்து ஆசிரியர்கள் எழுதி வச்சிருக்கிறோம். அவங்க பக்கம் வேறு புத்தகங்கள். இப்போ வந்து தார்சன் இறைவாக்கினர்கள் இப்போ
இதுவுமா? வாங்க, கிட்ட வாங்க, வாங்க. இவரா? சரி, சேர்ந்து விளக்கம்.
நான் இப்போ உங்களுக்கு சொல்லுறேன் சொல்றது பெரிய இறைவாக்கினர். பெரிய இறைவாக்கினர் sono Isaia, Eremia, Ezechiel e Daniel. Isaia மிஸ்ராமின் இறைவாக்கினர், தென் எரேமியா அரபின் இறைவாக்கினர், எசேக்கியேல் நாடு கடக்கப்பட்டதின் இறைவாக்கினர், தானியேல் கனவுகளின் இறைவாக்கினர். இப்போ
இனி அவங்கள கேட்கணுமா? ஓகே, நன்றி. இது என்ன நீங்களா வழங்கப்படுத்தும்? இவர் எல்லாம் ஒன்று தான். ஆமாம், ஓகே ஓகே, பாய். என்ன பேர்
Andrea.
உங்களுக்கு? ஓகே, நன்றியா. சொல்லுங்களேன். வணக்கம்.
இதுல பைபிள்ல
பெரிய இறைவாக்கினரை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம்.
ஓ.
இந்த நாலு பேர் தான் நாங்கள் எழுதியிருக்கிறோம். ஏன்னால் இவை நாலு பேர் தான் நிறைய எழுதினவங்க.
ஆமாம்.
இது நாங்கள் ஏசாயா, எசேக்கியேல், எரேமியா மற்றும் தானியேலை பற்றி எழுதியிருக்கிறோம்.
ஓகே.
ஏசாயா கடவுளின் நீதி, இரக்கம், மீட்பை பற்றி எழுதியிருக்கிறார். எசேக்கியேல் பாபிலோனிய மக்களின் அடிமைத்தனத்தை பற்றி, இஸ்ராயேலின் எதிர்காலத்தை பற்றி எழுதியிருக்கிறார். பிறகு எரேமியா இஸ்ராயேலின் அழிவை பற்றி எச்சரிக்கை கொடுத்து மற்றும் புதிய உடன்படிக்கை எழுதியிருக்கிறார். பிறகு தானியேல் கனவுகள் மூலம் மற்ற ஆட்களோடு கதைச்சிருக்கிறார். இப்போ நீங்கள் அதில் விளையாடலாம்.
பார்க்கலாம். ஓகே, நன்றி. என்ன பேர்? ஓகே, நல்லா சிறப்பாக இருக்குது. ஓகே, வாழ்த்துக்கள்.